தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, periyandavar sarntha anmeega thagavalgalai தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் யார் இந்த பெரியாண்டவர்? பெரியாண்டவருடன் அருள்பாலிக்கக்கூடிய பெண் தெய்வமாக பெரியாண்டிச்சி அம்மன் என்று அழைக்கப்படுகின்ற பெரிய நாயகி அம்மன் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக எளிமையான மக்களின் குறை தீர்ப்பதற்காகவும் எளிமையான மக்களின் எளிமையான பூசை முறைகளை ஏற்பதற்காகவும் சிவபெருமானே மானுட அவதாரம் கொண்டு பெரியாண்டவராகவும் பார்வதி அன்னையாரே பெரியாண்டிச்சி நாயகி என்று அழைக்கப்படுகின்ற பெரிய நாயகி அம்மனாகவும் திருநாமம் கொண்டு அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா முனீஸ்வர ஐயனும் பெரியாண்டவரும் ஒருவர் தானா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், எவ்வாறு முருகப்பெருமானும் காலபைரவரும் ஆஞ்சநேயர் ஐயனும் சிவரூபமாக சிவ அம்சமாக விளங்கினாலும் வெவ்வேறு தெய்வங்களாக விளங்குகின்றார்களோ, அதே போல முனீஸ்வர ஐயனும் பெரியாண்டவரும் சிவரூபமாக சிவ அம்சமாக விளங்கினாலும் வெவ்வேறு தெய்வங்களாகவே அடியார்களுக்கு அருள்பாலிக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவபெருமான் தான் மானுட அவதாரமாக அவதரித்த காரணத்தினால் பெரியாண்டவருக்கு வெண்காளை வாகனமே அமைந்திருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பெரியாண்டவருக்குரிய திருநாமங்களாக பெரியாண்டவர், பெரியசாமி, பெரியப்பன், பேருடை நாயகன் என்ற திருநாமங்கள் அடியார்களால் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் பேருடை நாயகி, பெரியாண்டச்சி, பெரிய நாயகி, பேருடை அம்பிகை, பெரிய நாயகி என்ற திருநாமங்கள் அன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவபெருமானே மானுட தமிழராக தோன்றிய காரணத்தினால் அழகிய மீசையுடன் அடியார்களுக்கு பெரியாண்டவர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வருகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எளிய மக்களின் குறை தீர்ப்பதற்காக தோன்றிய பெரியாண்டவருக்கு எளிய மக்களின் உணவுகளையே படையலாக படைத்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் பெரியாண்டவருக்கு பௌர்ணமி திதியும் சிவராத்திரியும் விசேஷமான தினங்களாக சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, பேருடை நாயகனாக விளங்கக்கூடிய பெரியாண்டவரினுடைய அருட்கடாட்சத்தால் இன்று ஐயனினுடைய தகவல்களை தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil Vedham nine two two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil Vedham nine two two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.